கன்னி,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அவருமே நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். குறிப்பாக அவர் உத்திராடம் திருவோண அவிட்ட நட்சத்திரத்தில். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், அப்புறம் பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன் எல்லாமே இருக்காங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னாலே நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது, பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக நம்ம குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அல்லது மற்ற சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் குடும்பத்திலே இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்கும். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கும். அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து, மதிப்பு கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்புகள் இது எல்லாம் உங்களுக்கு உண்டு இந்த மாதம். பட் அதே சமயத்தில் இந்த அஞ்சாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்தால் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலம், மொத்தமாக மாட்டிக்கொள்ள வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. அதனால் யாருக்கும் பணம் கடன் கொடுத்தாலும் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, தீர்க்க முடியாத வியாதிகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன்ல இருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு காதல் விஷயங்கள், புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி பின்னாடி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு மேலே செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது.
ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி குரு பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. பன்னிரெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட். ஒன்று, நீங்கள் இந்த மாதம் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லைன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்ள வேண்டிய காலம் அல்லது களவு போக வேண்டிய காலம் அல்லது கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலகட்டங்கள் இது இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரிஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்கள் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் பெருசாக இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் ட்ராவல் வேண்டாம். ஒரு பக்கம் ட்ராவல்னால நமக்கு நான் முதலே சொன்ன மாதிரி மகிழ்ச்சி சந்தோஷம், இன்னொரு பக்கம் தே சின்ன சின்ன மன வருத்தங்கள் இதெல்லாமே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் இல்லை. ஒருவேளை மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவுமே அவ்வளோ சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அவருமே ராகுவோட நட்சத்திரத்தில் அந்த ராகு பகவான் புதன்ல இருக்கிறதுனால வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கட்டும், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, கரியரில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், வேலையை பற்றிய ஒரு ஃபேரிங் இருந்துகிட்டே இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்கு. அதுக்காக உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் ஒரு நிம்மதியற்ற தன்மை என்பது இருந்துகிட்டே இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கு மென்டலி அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய யாரும் உங்களுக்கு பெருசாக உங்களுடைய சர்வீஸில் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சுப்பீரியருமே பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ சுப்பீரியர் அன்பை மட்டும்தான் கொடுப்பாரு ஒழிய கோஆப்ரேட் பண்ணுவாருன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனம். சொந்த பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் ஃபர்தராக ஏதாவது அதர் ஸ்டேட்டோ அப்ராடோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வர்றதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பக்கம் கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரிகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் இருக்கு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காம இருக்குங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் வீடு மாறுங்க. இது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் இந்த மாதம் தலையிடாதீங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் அஞ்சுல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னொரு பக்கம் குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், இது ரெண்டும் கலந்து இந்த மாதம் நமக்கு இருக்கு. ஆகையினால எல்லா விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இந்த மாதம் இருக்கணும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். அதுலேயுமே நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ்ஸு சுமாராகவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பணம் ஹேங்கிங் ஆஃப் மணி மொத்தமாக முடங்கி கொள்ள வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை நீங்கள் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. ஓரளவுக்கு கடுமைகள் குறையும். தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. நன்றி, வணக்கம்.